அனைவருக்கும் வணக்கம். இப்போது கிரியா யோகா is simple அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ தம்பி வந்து ஒரு சிறு வயசுல ஏதோ நடந்திருக்கு. அப்போ கொஞ்சம் செவித்திறன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த பார்வை வந்து கொஞ்சம் இரு பார்வையும் மாறி இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த கிரியா யோகம்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, இந்த பாபாஜி கிரியா யோகம், அதை வந்து இவருக்கு பொருத்தி பார்த்து நம்ம அந்த பாபாஜி வந்து எப்படி உள்ளே போகிறாரு, அதாவது விண்வெளி சக்தி இப்போ எப்படி உள்ளே போகுது அப்படிங்கிறது பாருங்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து இவருக்கு பொருத்தலான்னு இருக்காரு. இப்போ ஐயா பேர் பரத், உங்கள் பேர் குமரேசன்.
பரத். குமரேசன்.
பாரு, குமரேசனுங்கிறது பரத்துடைய தகப்பனார். அவர் வந்து ஒரு நம்ம வள்ளல் பெருமானுடைய தொண்டராக இருக்கக்கூடிய கோபால் அவர்கள், கம்பம் கோபால் தான் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கார். பாருங்கள், அருமையான இடம். இந்த இடத்துல வந்து அவர் கூப்பிட்டு வந்திருக்கார். அவருடைய முயற்சியில் தான் இவங்க வந்திருக்காங்க. இப்போ நான் கூப்பிட்டு இவங்க வரப்போகிறதில்ல. அவர் வள்ளலாருடைய அடியார் தொண்டர் அப்படின்னா அந்த நம்பிக்கையில் வந்திருக்காங்க. வரும்பொழுது நான் பார்த்தேன், ஒரு வகுப்பு நடந்துட்டு இருக்கும்பொழுது இந்த பையனை குணமாக்கலான்னு நான் விளையாட்டாக நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த பையனுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. யார் யாரோ ஒரு 7-8 பேர் கலந்துருக்கிறீங்க. இந்த பையனை மட்டும் நான் கார்னர் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த பையன் இப்படி இருக்கானே, இவனுக்கு குணமாக்கணும் எப்படி இருக்கும்னு நாங்கள் யோசித்தோம். இந்த பையனை குணமாக்கலாங்கிற ஒரு முடிவோட தான் உங்களை பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஆளுகளே குணமாக்குறத விண்வெளியினுடைய ரகசியம். இப்போ குணமாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இது பெருசாலாம் ஒரு பெரிய நோய் கிடையாது. அப்போது இந்த நோயே கிடையாது, அவ்வளோதான். ஏதோ ஒரு இந்த உள்ளே இருக்கிற சளியோ அல்லது நச்சுத்தன்மையோ வந்து இந்த கண்ணை நேராக விட மாட்டேங்குது, மூளையும் சரியாக விட மாட்டேங்குது, திக்கி திக்கி பேசுகிற மாதிரி பண்ணுது. அப்போது இந்த உடம்பில் நச்சுத்தன்மையும் சளியையும் நீக்கிவிட்டால் இந்த இயந்திரமானது இயங்கும். இந்த இயந்திரம் வந்து இயங்குவதற்கு ரெண்டு தடை இருக்குது. சளியும் நச்சுத்தன்மையும் அடைக்கப்பட்டு இருக்கிற காரணத்தினால் சளியும்
சளி கொண்டு போடுங்க.
ம்.
சளியும்
கொஞ்சம் வயசுனால இருக்கேன் பையன்,
ம்.
கரெக்டு தான்.
ம்.
வயசு கூடுதலாக இருந்தால் செத்து போவேன்.
Correct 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 correct.
சளி வச்சு கொண்டு போடும்.
சளி தான் ஆளை கொல்லும், கரெக்டாக சொல்லிட்டார். ஆக சளியும் நச்சுத்தன்மையும் இந்த கருவியை இயங்குவதற்கு தடையாக இருக்கிறது. நீங்கள் எல்லாத்தையும் சொல்கிறீங்க, நான் மொத்த உடலையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் கண்ணு மட்டும் சரியாகணும், அல்லது காது மட்டும் சரியாகணும், அல்லது மூக்கு மட்டும் சரியாகணும்னு சொல்கிறீங்களே, இந்த
கண்ணு, காது, மூக்கு. கண்ணு, காது, வாய்.
அதான் மொத்தம்
இதெல்லாம் சரியாகணும்னு சொல்கிறீங்க. நாங்கள் ஐம்புலன்களும் தெளிவாகும்னு நாங்கள் நம்புகிறோம்.
உடம்பே சுத்தமாக்கிடுவான்.
உடம்பே சுத்தமாக. அப்போ மெய், வாய், கண், மூக்கு, செவி ஐந்தும் சேவையாகி பகுத்தறிவு மேன்மை அடைந்து ஏழாம் அறிவு மேன்மை அடைகிறதா இந்த விஷயமே. இது வந்து சிறு பிழையே தவிர வேறு ஒன்றும் இல்லை. என்னது, ஒரு சிறு பிழை தான். ஆக அரியா பிழையை பொறுத்தருள வேண்டுங்கிற மாதிரி நாம் அரியா பிழையை நாம் சுத்தம் பண்ணிட்டோம்னா போயிடும். இது வந்து ஏழாம் அறிவில் தான் சாத்தியம் தவிர ஆறாம் அறிவு சாத்தியம் இல்லை. ஆகையினால எளிமையான உடல் மற்றும் முறையானது மனித ரத்தத்தில் உள்ள கரிம தாதுக்களை அகற்றி பிராணவாயுவை ஏற்றம் செய்வது. அதிகப்படியான பிராணவாயு அணுக்கள் உயிரோட்டத்தில் மாற்றப்பட்டு உள்ளாக்கப்பட்டு மூளையும் தண்டுவட மையத்தையும் புத்துணர்வு செய்வது. அதாவது Kriya Yoga is simple psychophysiological method by which human blood is decarbonated and recharge with oxygen. The atom of the extra oxygen are transmute in the life current to regenerate the brain and spinal center. ஆக பையனுக்கு ஆக்சிஜனை அதிகமாக இருக்கிற உணவை கொடுத்தோம்னா 100 விழுக்காடு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த பையனுடைய சுருக்க வரலாறு சொல்லுங்கள். என்ன ஆனார்? கீழே விழுந்தார், அப்புறம்
சின்ன வயதிலே அந்த பையனுக்கு வந்து கண்ணு கொஞ்சம் மார்கண்ண மாதிரி இருக்கும்.
சரி.
ஆனால் காது கேட்கும்.
ம்.
ஒரு 5வது படிக்கிற வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
இடையில வந்து இவருக்கு வந்து காய்ச்சல் மாதிரி வந்தது.
சரி.
அப்போ வந்து காய்ச்சல் வந்ததில் போய் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு வந்தோம்.
சரி.
ஒரு நாள் மயங்கி விழுந்தார்.
ஆ.
அதிலிருந்து காது கேட்கும் திறன் குறைஞ்சிருச்சு.
ம். அதுலேருந்து எப்போ இருந்து? 5 வயதுலேருந்து.
5வது படிக்கும்போது சுமார் 10 வயசு இருக்கும்.
அப்போ ஒரு 10 வயசு இருக்கும், 10 11 வயசு இருக்கும். இப்போ தம்பிக்கு என்ன வயசு?
இப்போ வந்து 23 வயசு ஆச்சு.
அப்போ அதில் ஒரு 11, அப்போ கிட்டத்தட்ட 13 வயது, 14 ஆண்டுகளாக இந்த செவித்திறன் நிச்சயமே இது குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், இந்த பிரச்சனை இருக்கு.
ம். இது வந்து ஏற்பட்ட பழைய விஷத்தினால்தான் தம்பிக்கு ஆயிருக்கே தவிர பிறவி கோளாறுங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இல்லை. இது ஏற்கனவே இருக்கிற பழைய உணவின் காரணமாக உடம்பு கெட்டு போயிருக்கு நான் நினைக்கிறேன். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்த ரத்தத்தையும் தண்டுவடத்தையும் சுத்தம் செய்கிற மாதிரி சளி குறைந்த உணவையும் நீரையும், வள்ளுவர் சொல்லக்கூடிய நீரையும் மருந்தாக அருந்தி, அவர் டாக்டர் அர்னால்ட் ரெக்ரெட் ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய அதையும் அருந்தி, இது ரெண்டையும் சேர்த்து கண்டுபிடித்த இந்த வெங்கடேசனுடைய உணவிலா மருத்துவத்தை பயன்படுத்தி, அதாவது தீய உணவை பயன்படுத்தி, இப்போ வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய தீய உணவை நிறுத்தி யோகிகள் சாப்பிடக்கூடிய நீரையும் காய்கறி வைத்து சுத்தப்படுத்தி இந்த பையனை முன்னேற்றுவதற்காக முயற்சி செய்வோம். முயற்சி செய்யலாங்களா ஐயா?
ம்.
முயற்சி செய்யலாமா?
செய்யலாம் செய்யலாம்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நன்றி, வணக்கம்.